பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை ஏழு. நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவரை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதம் நிறைந்த பிள்ளைகளாய் நீங்கள் நடக்கும்படியாக வான தூதர்கள் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்வார்களாக. உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன், எனக்காகவும் தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதன் அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் அறிந்து புரிந்து கொண்டோமே என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியும். பிரியமானவர்களை, நம்மளுடைய தாயின் வழியாக, தாய் தந்தையர்களுடைய வழியாக நாம் இந்த உலகத்தில் கடந்து வருகின்றோம். அவர்கள் நம்மை இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தி நாம் பிறந்த உடனே நமக்காக ஒரு பெயரை அவர்கள் சூட்டுகிறார்கள், ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். அதன் பிறகு நாம் உறுதி பூசல் புது புதுநன்மை பெறுகின்றோம், உறுதி பூசல் பெறுகின்றோம். அதன் பிறகு ஆண்டவர் சில பேரை அரச குருத்துவத்துக்காக அழைக்கின்றார், சில பேரை பொது குருத்துவத்திற்காகவும் அழைக்கின்றார். சில பேர் இந்த உலகத்திலே அப்படியே தன்னுடைய சொந்த நாட்டத்தின்படியும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பல வகையான மக்களை நாம் சந்தித்து இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அமர்ந்து ஜெபிப்பதற்கு முன்பாக யோசித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே எப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் கடந்து வந்து இருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் அந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் பல இடையூறுதல்களை நாம் பார்த்திருக்கின்றோம். சில பேர் நம்மளை வந்து காயப்படுத்தி இருக்கலாம், சில நபர்கள் நம்மளை வேதனைப்படுத்தி இருக்கலாம், சில நபர்கள் அவர்களுடைய சிலுவையை நம்மீது சுமத்தி இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தை கூட உடைத்து போட்டு இருக்கலாம். இவை அனைத்திற்கும் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நாம் இந்த உலகத்திற்கு பின்பாக நடந்து கொண்டு இருப்பதுதான். நம்மை படைத்தவரை மறந்துவிட்டு நாம் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து சுயநலத்திற்காக வாழ்ந்து கொண்டு நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவள், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உறவினர்கள் என்று சொல்லி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல் பாருங்கள், அழைக்கப்பட்டவர்கள் கூட என்னுடைய சபை, நான் தான் பெரிய நற்செய்தியாளர், நான் தான் பெரிய குருவானவர், நான் தான் பெரிய ஆயர், நான் தான் பெரிய ஆள் என்று சொல்லி தங்களுடைய சொந்த நாட்டத்தின்படி வாழக்கூடிய வேளையிலே அவருடைய குடும்பமும் அவருடைய வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாக இருப்பதையும் பார்க்க முடிகின்றது பிரியமானவர்களே. ஆனால் பாருங்கள், பவுலடியார் கொரிந்து நகர மக்களுக்கு இரண்டாவது முறை எழுதக்கூடிய வேளையிலே அவர் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அப்படித்தானே? இரவு நேரத்தில் நீங்கள் படுக்கை அறைக்குள் கடந்து செல்கிறீர்கள், அதிகாலையில் நீங்கள் எழும்புவீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கின்றது. எனவே தான் உங்களால் எழுந்துவிட முடிகின்றது. அதே போல் வேலைக்கு நீங்கள் கடந்து செல்கிறீர்கள் உங்களுடைய வாகனத்திலே, நான் இந்த நாளிலே வேலையை முடித்துவிட்டு என்னுடைய வீட்டிற்கு திரும்ப வருவேன் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை உங்களுடைய இரத்தத்தோடும் உடலோடும் சதையோடும் எலும்போடும் கலந்து போய் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எதுவும் நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நம்முடைய கரங்களில் இல்லை, எல்லோருமே எல்லோருமே ஆண்டவருடைய கரத்தில் இருக்கின்றோம். சில பேர் ஆண்டவருடைய கரத்தை விட்டு வழி விலகி செல்லும் பொழுதுதான் அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தையும் இழந்து போய் விடுகிறார்கள். ஆனால் நாம் நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்கிறோம் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்து போய்விடக் கூடாது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வேளையிலே மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என்றும் மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் இறைவனிடம் வேண்டும் பொழுது, நாம் இறைவனிடம் இணைந்து இருக்கும் பொழுது, நம்பிக்கையுடன் கேட்கக்கூடிய வேளையிலே அவர் உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார். ஆனால் நாம் பொருளாதார ஆசீர்வாதம் தன்னுடைய சுயநலத்திற்காக போய் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நான் உங்களுக்கு முன்பாக, என் ஆண்டவருக்கு முன்பாக நின்று சொல்லுகின்றேன், அது உங்களுக்கு எதுவுமே நடக்காது, எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வேளை நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் அது சாத்தானுடைய கரத்தில் இருந்து வருபவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் அடிப்படை நம்பிக்கை என்பதை புரிந்து வாழுங்கள் அன்பார்ந்தவர்களே. புதிய வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். அன்னை மரியாள் அழகாக சொன்னாரே, எதையும் பற்றி புரிந்து கொள்ள முடியாத அந்த ஒரு இளமை பருவம், அந்த நேரத்திலே கபிரியேல் வானதூதர் வந்து அவரோடு பேசுகின்றார். அப்பொழுது அவருடைய அந்த மங்கள வார்த்தையை கேட்ட உடனே லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று அவர் சொல்லுகின்றார். இவை இதுவுமே நம்பிக்கையின் அடிப்படையில், அந்த நம்பிக்கையினால், அந்த இறை வார்த்தை அவர் பெற்றுக்கொண்டபடியினால், அந்த வார்த்தையை மறு உருவாய் ஆகி அன்னை மரியாளுடைய கர்ப்பத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றினார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல் நடக்க வேண்டுமாம்? உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றுதல் நடக்க வேண்டுமாம்? உங்களுக்குள் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் வாழ்வதற்கு அடிப்படை நம்பிக்கையும் விசுவாசமும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உரோமியர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவிப்பதை கேட்பதால் தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால் தான் அங்கே அதை கேட்க வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படித்தானே? இயேசுவை பற்றி யாருமே அறிவிக்கவில்லை என்றால் யாரு நம்புவார்கள்? இயேசுவினுடைய பெயரை சொன்னாலே அநேக பேருக்கு கலக்கமாக இருக்கின்றது. அழைக்கப்பட்டவர்களும் அப்படி இருக்கிறார்கள், அழைக்கப்படாமல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களும் கூட இயேசு என்கின்ற அந்த பெயரை கேட்டாலே அவர்களுக்குள் ஒரு பயம் வருகின்றது. ஏனென்றால் இயேசுவை பற்றிய நற்செய்தி தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கும். இயேசுவை பற்றிய செய்தி தான் ஒரு வாழ்வை நமக்கு கொடுக்கும். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் உடைந்து போய்விடாதபடி நற்கருணை நாதரை மட்டுமே நம்பியிருப்போம். விசுவாசத்தோடு அவரை கேட்போம். இதன் அடிப்படையில் வாழ்கிறோம் என்பதை இந்த நாளில் புரிந்து புரிந்து கொண்டு புதிய நாளை புதிய வாழ்க்கையோடு ஆரம்பிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிலே பொன்னான உமது வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எதன் அடிப்படையில் வாழ்கின்றோம் என்பதை அறிந்து புரிந்து கொள்ளாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் பல வகை வழியாக எங்களோடு பேசுகின்றீர், பல நபர்கள் வழியாக பேசுகின்றீர், குருக்கள் வழியாக, ஆயர்கள் வழியாக, அருட்சகோதர சகோதரிகள் வழியாக, இறை வாக்கினர்கள் வழியாக, நற்செய்தி பணியாளர்கள் வழியாக பேசுகின்றீர். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களுடைய குடும்பத்தை பற்றியே இருக்கின்றது. என் ஆண்டவரை பற்றி கவலைப்படாதபடி, என் ஆண்டவரை தேடாதபடி, என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். உமது வார்த்தைகளை கேட்க வேண்டும், உமது வார்த்தையின்படி நடக்க வேண்டும். என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளை வாசித்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நிறைவான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு பேசியதற்காக நன்றி. எங்களோடு பேசி உமது வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நேரத்தில் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.